அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் நூத்தி பதினாறு, பாடல் நூத்தி பதினாலு, கீழ்மக்கள் செய்தி செய்கையிலே எட்டாவது பாடல் இது. பொல்லாத சொல்லி மறைந்து ஒழுகும் பேதைகள் சொல்லாலே தன்னை துயர்படுத்தும், நல்லாய் மணலுள் மூழ்கி மறைந்து கிடக்கும் நிழலும் தன் வாயால் கெடும். இந்த தீய குணமுடையவர்கள் எப்படியாவது தங்களை வெளிப்படுத்திக் கொள்வார்கள். தங்கள் வார்த்தைகளாலேயே அவர்கள் தங்களுடைய மனதை வெளிப்படுத்தி துன்பத்திற்கு ஆளாவார்கள். அவர்களுக்கு துன்பம் பிறரால் வரப்படுவது தரப்படுவதல்ல, அவர்களுடைய பேச்சும் செய்கையும் குணமுமே வெளிப்படுத்தப்பட்டு அவர்களாக துன்பத்தை தேடிக்கொள்வார்கள். இது எப்படி இருக்கிறது என்றால், பாம்புக்கு பயந்து அல்லது மற்ற மிருகங்களுக்கு பயந்து தான் இரையாகி விடுவோமோ என்று பயந்து மணலுக்குள் ஒளிந்து கொண்டிருக்கிற தவளை, ஆழமான சேற்றிலே ஒளிந்து கொண்டிருக்குமாம் தவளை. ஆனால் அதனுடைய வாயை வைத்துக் கொண்டு அதால் சும்மா இருக்க முடியாமல் அது தன்னை தானே வெளிப்படுத்துவதற்காக கத்தி கொள்ளும். அப்படி அது கத்துவதனாலேயே அங்கு ஊர்ந்து செல்கிற பாம்போ மற்ற அது தின்னுகிற ப ஜந்துவோ வந்து அதனை பிடித்து சாப்பிட்டு விடும். எனவே மணலுள் புதைந்து கிடக்கிற அந்த தவளை வாயை மூடிக்கொண்டிருந்தால் பிழைத்திருக்கும் அல்லவா? அதுபோல கீழ்மக்கள் தங்களை தாங்களே தங்கள் வாயாலேயே பேசி கெட்டு போவார்கள் என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் பாடலை பார்க்கலாம். பொல்லாத சொல்லி மறைந்தொழுகும் பேதைகள் சொல்லாலே தன்னை பேர்படுக்கும், நல்லாய் மணலுள் மூழ்கி மறைந்து கிடக்கும் நிழலும் தன் வாயால் கெடும் என்று ஒரு பெண்ணை பார்த்து சொல்வதான பாடல் இந்த பாடல். நன்றி, வணக்கம்.